அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு 5 தையல் பிரிச்சதுனால நிற்க முடியாது. மண்டே வந்து 5 தையல் வந்து பிரிக்கலாம் அப்படின்னாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை, தையல் பிரிச்சாலும் பிரிக்கலைனாலும் தேவன் நடத்துவார். காயங்களை ஆற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். சரி, நம்ம ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாம நேரடியா தேவனுடைய வார்த்தைக்குள்ள போகலாம். எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும்போது,
அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும் போது, அதுவும் வாசி.
நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும்.
சரி, நம்ம இதை குறித்து தான் இன்னைக்கு வந்து தியானிக்க போறோம். இது ரொம்ப ரொம்ப ஆழமா இருக்கும். ஒரு 2 காரியங்களை நம்ம வந்து பார்த்துட்டு வேக வேகமாக முடிக்கலாம். தேவன் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போற தேவனோட வார்த்தை என்னன்னா, எழுதி வச்சுக்கோங்க. தேவன் ஞானமாய் நம் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு நம் ஆத்மாவிற்கு இன்பமாய் இருக்கும்படி செய்வார். இதுதான் தேவன் இன்று உங்களுக்கு தர தேவனுடைய வார்த்தை. சரி, மறுபடியும் வாசிங்க, 10 வாசிங்க.
ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாக்கு இன்பமாய் இருக்கும்போது,
பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாய் இருக்கும் போது
நல் யோசனை உன்னை காப்பாற்றும்,
நல் யோசனை உன்னை காப்பாற்றும்,
புத்தி உன்னை பாதுகாக்கும்.
புத்தி உன்னை பாதுகாக்கும். அது என்ன ஞானம், அறிவு, புத்தி, நல் யோசனை? இது எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ஆம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் ஞானத்தை தருகிறார்.
அப்ப எங்க இருந்து வருது? ஞானம் தேவனிடத்தில் இருந்து வருகிறது. உங்களுக்கு ஞானம் வேணும்னா உலக மனுஷங்க கிட்ட போயிட்டு கேட்காதீங்க, தேவன் கிட்ட கேளுங்க. ஏன்னா எங்க இருந்து வருது? அவர்கிட்ட இருந்து வருது. வாசிங்க, மறுபடியும் வாசிங்க.
கர்த்தர் ஞானத்தை தருகிறார்,
கர்த்தர் ஞானத்தை தருகிறார்.
அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும்.
இப்ப புரிஞ்சுதுங்களா? அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும்.
புத்தியும் வரும்.
அங்கிருந்து தான் வரும். இப்ப தேவனுடைய வார்த்தைகளை நீங்க கவனமாய் கேட்பீர்களானால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அறிவும் புத்தியும் வந்துடும். தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்கறது இல்லை, அவரோட வார்த்தையை ரொம்ப கவனமா கேட்கணும். எப்படி கேட்கணும்னா, நீங்க ஜெபம் பண்ணும் போது கூட உங்க கூட யாரும் இருக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தையை கேட்கும் போது நீங்க மட்டும்தான் கேட்கணும். எடுத்த உடனே நீங்க ஆரம்பிக்க கூடாது. அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நீங்க கேட்டு வாழ்ந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அறிவும் புத்தியும் ஞானமும் உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா அவர் உங்க கூட இருக்கார். அவர் உங்க கூட இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன வந்துடும்? ஞானம், அறிவு, புத்தி. இப்போ வாசி, 7 வாசிங்க.
அவர்
ம்.
நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார்.
வைத்து
வைத்து
வைத்து வைத்திருக்கிறார்.
வைத்து வைத்திருக்கிறார்.
வைத்திருக்கிறார்.
உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார்.
உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் எப்படி இருக்காரா?
கேடகமாய்.
கேடகமாய் இருக்கிறார். இதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொன்னு நீங்க வந்து வாசிங்க. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம், அதேதான் 2ஆம் அதிகாரத்துல 11 வாசிங்க. மறுபடியும் வாசிங்க அது.
நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும்.
அப்போ எது நம்மை காப்பாற்றுமா? நல் யோசனை. தீமையான யோசனைகள் அல்ல. தீமையான நேரங்கள்லயும் நல் யோசனையா இருக்கணும். நீங்க ஏசப்பா என்னை நடத்துவார், தேவன் என்னை பாதுகாப்பார்.
ஆமென்.
பிசாசின் கிரியை இருந்தாலும் தேவன் என்னை அற்புதமாய் நடத்தி பிசாசின் இக்கட்டிலிருந்து என்னை பாதுகாத்து வழிநடத்துவார் என்ற நம்பிக்கை, நல் யோசனை இருக்கணும். அப்ப நல் யோசனை எப்படி வரும்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவி உங்களோடு இருந்தால் நல் யோசனை உங்களோடு இருக்கும். கீழே வாசிங்க. நல் யோசனை உன்னை காப்பாற்றும். எது பாதுகாக்குமா?
புத்தி உன்னை பாதுகாக்கும்.
புத்தி
புத்தி உன்னை பாதுகாக்கும். எந்த புத்தி? ஆவிக்குரிய புத்தி. அப்ப அந்த புத்தி உங்களுக்கு வேணும்னா அவருடைய வார்த்தைய கவனமா கேட்கணும். அப்படி கேட்பீங்கன்னா அந்த வார்த்தையை உங்களை பாதுகாக்கும். இப்ப என்ன பண்றீங்க? 3-4 வாசிங்க. 2ஆம் அதிகாரத்துல 3-4.
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு,
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு
புத்தியை சத்தமிட்டு அழைத்து, அதை வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுகிறது போல தேடுவராகில், அப்போது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய்.
அழைத்து நாடி தேடுவாயாகில் உணர்ந்து கண்டடைவாய். நீங்க அதை கண்டடையணும்னா முதல்ல உங்களுக்கு சாவி வேணும். அதை ஓபன் பண்ணாதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பொன் வெள்ளி கிடைக்கும். அது என்ன சாவி அப்படின்னா இங்க வாசிங்க. ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு
புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாகில், அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டறிவாய்.
நாடி தேடுவீர்களாகில் உணர்ந்து கண்டடைவாய். அப்போ தேவனுக்கு பயப்படுதல் இன்னதென்று உணர்ந்து, பயப்படுதல் தான் சாவி. தேவனுக்கு பயப்படுற பயம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க என்ன வந்து கண்டடைவீங்களா? தேவனுடைய அறிவை கண்டடைவீங்க. இப்ப தேவனுக்கு பயப்படுற பயம் இருக்கணும். பயம் இருந்தாதான் உங்களுக்கு அறிவு இருக்கும். என்ன அறிவு? தேவன் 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 கொடுக்கிற அறிவு. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? என்ன சாவி வேணும்?
ஃபேன் லைட் ஆஃப் பண்ணிட்டியாங்க?
தேவனுக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து. அப்ப தேவனுக்கு பயப்படுதல் என்ன? அவருடைய வார்த்தையின்படி சரியா வந்து வாழ்வதுதான் தேவனுக்கு பயப்படுற பயம். அந்த பயம் இருந்துட்டா போதும் உங்களுக்கு. என்ன உங்களுக்கு கொடுப்பாரா? அறிவு. தேவனை அறியும் அறிவு. தேவனை அறியும் அறிவு உங்ககிட்ட இருந்துட்டாலே மத்தது எல்லாத்தையும் அறிஞ்சுப்பீங்க. அந்த அறிவு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்ப என்ன உங்களுக்கு சாவியா இருக்கணும்? எது உங்களுக்கு வந்து திறவுகோலா இருக்கணும்?
பயப்படுதல்.
அவரை, அதாவது தேவனுக்கு பயப்படுற பயம் என்னன்னு சொல்லிட்டு நீங்க உணர்ந்துட்டீங்கனாலே போதும், அவரை அறிகிற அறிவை தேவன் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கொடுத்துருவார். இன்னொன்னு கூட வாசிங்க.
அதனால் நீ துன்மார்க்கருடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு
ஆ ம் ம்
தீமை செய்ய மகிழ்ந்து
செய்ய மகிழ்.
ஆ
துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் களிகூருகிறவர்களுக்கும் மாறுபாடான பாதைகளிலும் கோணான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய்.
ம் ம் தப்புவிக்கப்படுவாய். இப்ப தேவனை அறிகிற அறிவு இருந்ததுன்னா இவங்க கிட்ட இருந்தெல்லாம் தேவன் என்ன பண்ணுவார்? உங்களை பாதுகாத்து உங்களை தப்புவிக்க வைப்பார். இப்ப பொறுமையா படிங்க 12ஆம் வசனத்துல இருந்து.
அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து
ம் அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து
துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் களிகூருகிறவர்களுக்கும்
மாறுபாடுகள்.
ம்
மாறுபாடான பாதைகளிலும் கோணான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய்.
ஆ ம் தப்புவிக்கப்படுவாய். அதாவது உங்களுக்கு யார் யார் வந்துட்டு சத்ருவா இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து தேவன் உங்களை கண்டிப்பாக தப்புவிக்க வைப்பார். ஏன்னா தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருல்ல. இதுல அந்த 12ல நீங்க வந்து வாசிச்சீங்கன்னா வாசிங்க.
அதனாலே நீ துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும்
ம் துன்மார்க்கனுடைய வழிக்கும் மனுஷன். இதுல துன்மார்க்கன் அப்படின்றது இங்கிலீஷ் பைபிள்ல ஈவில்னு இருக்கு. ஈவில்னா யாரு? யாரை குறிக்குது? சாத்தானை குறிக்குது. அப்ப வந்து துன்மார்க்கன் அப்படின்னா தேவனுடைய வார்த்தையை மீறி தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்பவர்கள் எல்லோருமே துன்மார்க்கன் தான். அவங்க கிட்ட இருந்து விலகணும். அப்ப எப்படி நீங்க வந்து விலகுவீங்கன்னா, தேவனை அறிகிற அறிவு இருந்தா, தேவனுக்கு பயந்து இருந்தீங்கன்னா அந்த அறிவை கொடுத்துருவார், ஞானத்தை கொடுத்துருவார். வேற என்ன கொடுப்பார் உங்களுக்கு? புத்தியை கொடுப்பார். என்ன இதெல்லாமே என்னன்னா அவர்கிட்ட இருந்து வர்றது. உங்களுக்கு அவர்கிட்ட இருந்து வர்றது உங்களுக்கு மேன்மையாக தான் இருக்கும். அப்போ யார் எந்த ஒரு துன்மார்க்கனை கண்டு நீங்க வந்து அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க கிட்ட இருந்து விலகுங்க. அந்த அறிவை தான் கொடுக்க போறார். 13 வாசிங்க இப்போ.
அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு.
அப்ப அந்தகார வழினா எப்படி? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாமே அந்தகார வழிகள் தான். அந்த வழிகளெல்லாம் விட்டு விலகுங்க. அந்த அந்தகார வழி உங்களுக்கு வேணாம். ஏன்னா வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கும்போது அந்தகார வழியில நீங்க இனிமேட்டு நடக்கவே கூடாது. புரியுதுங்களா? கீழே வாசிங்க.
தீமை செய்ய மகிழ்ந்து
நன்மை செய்ய தான் நம்ம என்ன பண்ணணும்?
மகிழணும்.
மகிழ்ச்சியா இருக்கணும். தீமை செய்ய மகிழ்ச்சியாவே இருக்கக்கூடாது. கீழே வாசிங்க.
துன்மார்க்குடைய மாறுபாடுகளில் களிக்கூறுகிறவர்களுக்கும் மாறுபாடான பாதைகளில்.
இன்னொன்னு, நான் எதுவும் தப்பு பண்ணல, ஆனா துர்மார்க்கனோட மாறுபாடுகளுக்கு நான் வந்து கை தட்டிட்டு இருக்கேன்னு சொன்னாலும் தப்பு தான். நீங்களும் அந்த ஒரு தப்பை வந்துட்டு பண்ணவே கூடாது. அவங்க பண்ணும் போது நீங்கள் கை தட்டிட்டு சும்மாவும் இருக்கக்கூடாது. அந்த இடத்த விட்டு விலகணும். துன்மார்க்கனோட வழியில நீங்களும் இருக்கக்கூடாது, அந்த வழியில நீங்க நடக்கவும் கூடாது.
புரியுதுங்களா? அப்ப அந்த அறிவு தான் இருக்கணும் உங்களுக்கு. எவ்வளவோ அறிவு இருக்குது இல்ல? இன்னைக்கு வந்துட்டு சாம்பார் செய்யணும், இல்ல பிரியாணி பண்ணணும், இப்படி பண்ணணும், இதை போட்டாதான் இது வந்து நல்லா இருக்கும், அந்த அறிவெல்லாம் இருக்குது. இந்த அறிவு இல்லை. துன்மார்க்கனோட வழியில நீங்க வந்து நிற்கவும் கூடாது, அந்த வழியில நீங்க போகவும் கூடாது. இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். கீழே வாசிங்க.
மாறுபாடான பாதைகளிலும்
மாறுபாடான வந்து பாதைனா ஐயா வீட்டுக்கு வரும்போது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டா தேவனோட வார்த்தையை கேட்டுட்டு வீட்டுக்கு போன உடனே மாறக்கூடாது. எப்படி இருக்கணுமா? நீங்க தேவனுடைய பார்வையில உத்தமர்களா இருக்கணும், நீதிமான்களா இருக்கணும். ஏன்னா அவர் பார்த்துட்டே இருக்காரு. நீங்க இங்கேயே நல்லா இருக்கணும், அங்கேயே நல்லா இருக்கணும், ரெண்டு இடத்துல ஒரே மாதிரி தான் இருக்கணும். கூடாது. எப்படி இருக்கணுமா? உங்களுடைய இருதயம் ஒரே இருதயமா இருக்கணுமா? கீழே வாசிங்க.
கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய்.
நீ தப்புவிக்கப்படுவாய். தேவனுடைய வார்த்தையை கேட்டு வேதத்தின்படி வாழ்ந்தீங்கன்னா யார் யார் அந்த ஒரு வழியில நடக்கிறாங்களோ அந்த வழியில இருந்து நீங்க என்ன பண்ணுவீங்க?
தப்பிக்க.
தப்புவிக்கப்படுவீர்கள். நாங்க நம்புறோம். நீங்க நம்புறீங்கன்னா கைகளை உயர்த்து.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஓகே, இன்னொன்னு கூட நம்ம வந்து வாசிக்கலாம். எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் 2, அதேதான் 2:7 வாசிங்க.
அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார்.
மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார்.
சுத்தமாய்.
ரெண்டு ஞானம் இருக்குது, மெய் ஞானம், பொய் ஞானம். மெய் ஞானம் ஆண்டவராகிய தேவன் கிட்ட இருந்து வருகிறது. பொய் ஞானம் அழிந்து போகிற பிசாசு கிட்ட இருந்து வருகிறது. இது எந்த ஞானம் வேணும்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த ஞானம் வேணும் நம்மளுக்கு?
மெய்ஞானம்.
மெய் ஞானம். மெய் ஞானத்தை கேட்டு வாங்கணும். ஏசப்பா எனக்கு ஞானம் கொடுங்கன்னு மட்டும் கேட்கக்கூடாது. சாலமோன் வந்துட்டு அவன் வந்து வேற ஒரு வந்து ரூட்ல வந்து போனதுக்கு மெயின் ரீசனே தான். ஞானம் வேணும்னு கேட்டான், மெய் ஞானம் வேணும்னு கேட்கல. ஏசப்பா உங்களுடைய ஞானத்தை கொடுங்கன்னு கேட்கல, எனக்கு ஞானம் வேணும்னு தான் கேட்டான். அதனாலதான் பிசாசு அவனோட இருதயத்தை ஆட்கொண்டுட்டான். நம்ம என்ன கேட்கணும்? மெய் ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பா, இன்னும் அறிவில்லாத இருக்கிறோம், நம்ம எல்லாமே அறிவில்லாதவர்கள் தான். அவ அந்த ஒரு ஞானவான் மட்டும்தான் எல்லாத்தையும் அறிஞ்சு இருக்கார். அவர்கிட்ட தான் கேட்கணும், எனக்கு என்ன தாங்க?
மெய்ஞானம்.
மெய் ஞானம் தான். ஏன்னா அவர் என்ன பண்றாராம், அவர் நீதிமான்களுக்கென்று
மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார்.
வைத்து வைத்திருக்கிறாராம். நம்மளுக்கு ரெடியா வச்சிருக்காரு, நம்ம கேட்கறது இல்ல. எனக்கு மெய் ஞானத்தை தாங்கப்பா. பிசாசு கிட்ட இருந்து தான் நம்ம வந்து பொய் ஞானத்தை கேட்டு வாங்கிட்டு இருக்கோம். சொல்லுவாங்க பாத்தீங்களா, நான் டேலண்டடா வந்து பேசுவேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வந்து டேலண்டடா வந்து பேச மாட்டீங்க. உலகத்துக்கு வந்து காரியத்துல தான் டேலண்டா பேசுவீங்க. ஆனா தேவனுடைய காரியத்துல தான் நம்ம எப்படி பேசணுமா? டேலண்டா பேசணும். அந்த ஞானம் வந்து தேவன் தான் கொடுப்பார். அது என்ன ஞானம்? மெய் ஞானம் நம்மளுக்கு வேணும். அப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம், தேவனை அறிகிற அறிவு எப்படி கிடைக்குமா? தேவனுக்கு பயப்படுற பயத்தை நம்ம அறிஞ்சுக்கிட்டா தேவனை அறிகிற அறிவு நம்மளுக்கு கிடைக்கும். அப்படின்னா நம்ம அந்த ஒரு அறிவு இருந்தா நம்ம எப்படி இருப்போமா? அந்த ஒரு துன்மார்க்கரோட பாதையில் நம்ம வந்து நிற்க மாட்டோம். அவங்களோட பாதையில நம்மளும் போக மாட்டோம். இப்ப என்ன பார்த்தோம்? நம்ம பொய் ஞானத்தை கேட்கக்கூடாது, மெய் ஞானத்தை கேட்கணும். வாசிங்க, 7 வாசிங்க, ஃபுல்லா வாசி முடிங்க.
அவர் நீதிமானுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார்.
உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். அவர் கேடகமாய் இருந்தா பிசாசு நம்மளை அணுகுமா? அணுகாது. அவர் கேடகமா இருக்கணும். நம்ம வந்து இது வரைக்கும் கேட்டிருக்கோமானா இப்படிலாம் கேட்டிருக்க மாட்டோம். ஏசப்பா நீங்க எனக்கு கேடகமா இருங்க அப்படி கேட்டிருக்க மாட்டோம். ஏசப்பா இந்த ஆபத்துல இருந்து என்னை வந்து விடுவீங்க அப்படி கேட்டிருப்போம். எப்படி நம்ம வந்து கேட்கணும்னே ஒரு விதம் இருக்குது. ஏசப்பா பிசாசு என்னை வந்து நெருங்காமல் நீங்க எனக்கு கேடகமா இருந்து பாதுகாத்து கொள்ளுங்க.
ஆமென்.
இனிமேட்டு நீங்க வந்து ப்ரேயர் பண்ணும்போது இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி கேளுங்க, ஏசப்பா பிசாசு என்னை ஆட்கொள்ளாதபடி நீங்கள் எனக்கு கேடகமா இருந்து பாதுகாத்து கொள்ளும். என்னை மட்டும் இல்லை, என்னை சார்ந்தவர்களுக்கும். இப்படி கேட்டு பாருங்க. இனி உங்களுடைய பிசாசின் காரியங்கள் எதுவுமே உங்களை வந்து சேதப்படுத்தாது. இன்னொன்னு ஒண்ணு நம்ம வந்து எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 84 11, 12.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர்.
சூரியனும் கேடகமானவர்.
கேடகமானவர்.
அப்ப சூரியன் நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் சூரியன் என்ன பண்ணும்? அது மாறுமா?
மாறாத.
எங்க போனாலும் அது இருக்கும். அப்படிதான் இருப்பாரு. சூரியனாவும் இருப்பாரு, கேடகமாவும் இருப்பாரு.
கேடகம்.
அப்ப அவர் என்னன்னா சூரியனை போன்ற கேடகமா இருப்பாராம். யாராச்சும் வர முடியுமா? இங்க இருந்து நம்மளால இவ்வளவு தூரம் இருக்கும், அது எவ்வளவு தூரம் இருக்கு, அந்த ஒரு வெயில நம்மளால தாங்க முடியல. அவர் கேடகமா சூரியனா இருந்தாருன்னா யாராச்சும் நெருங்க முடியுமா? பிசாசு கிட்ட வர முடியாது. அவர் சூரியனாவும் இருக்காரு, கேடகமாவும் இருக்காரு. யாருக்கு இருக்காரா? உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமா இருக்கார்.
உத்தமமாய்.
எங்க பார்த்தோம்? 2:7 பார்த்தோம். அப்போ சூரியனை போன்ற கேடகமா இருங்கப்பா அப்படின்னு கேட்கணும். இதை யார் தெரியுமா கேட்பா? தேவனுடைய ஞானத்தை பெற்றவர்கள் கேட்பாங்க. அவருடைய அறிவை அறிந்தவர்கள் கேட்பாங்க. அவருடைய புத்தியில் இருந்து அந்த இதுபடி வந்து நடக்கிறவங்க கேட்பாங்க. அப்ப நம்ம எப்படி கேட்கணுமா? எனக்கு கேடகமா இருங்கப்பா, சாதாரண கேடகம் இல்ல, சூரியனை போன்ற கேடகமா இருங்கப்பா அப்படின்னு கேட்கணும். கீழே வாசிங்க.
கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் மகிமையையும் அருளுவார்.
கிருபையும் மகிமையையும் அருளுவார்.
உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மை வழங்காதிரார்.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் என்ன கொடுப்பாரா நம்மளுக்கு? வாசிங்க, மறுபடியும் வாசிங்க அத.
சங்கீதம்.
கர்த்தர்
கர்த்தர் கிருபையையும் மகிமையையும்.
கிருபையையும் அவருடைய கிருபை மகிமை இது ரெண்டுமே நம்மளோடு இருந்ததுனால தான் இந்நாள் வரை நம்ம ஜீவனோடு இருக்கிறோம். அதை நம்புகிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தலாம்.
அல்லேலூயா.
நம்மளோட ஞானம் அல்ல, நம்மளுடைய அறிவு அல்ல, நம்ம புத்தி அல்ல, அவருடைய ஞானம், அவருடைய அறிவு, அவருடைய புத்தி நம்மளை ஆட்கொள்வதனால்தான் அவருடைய கிருபை, அவருடைய மகிமை நம்மளை ஆட்கொண்டு இந்நாள் வரைக்கும் வழிநடத்தி கொண்டு வருகிறது.
சங்கீதம் 84:11. சங்கீதம் 84:11.
இனிமேலும் வழிநடத்தும். ஏன்னா அவர் இருக்காரு. அவர் இருந்துட்டாலே ஞானம் இருக்கு, அறிவும் இருக்கு, புத்தியும் இருக்கு. ஆனா நம்ம அதை என்ன தெரியுமா புரிஞ்சுக்கிறது இல்ல, நம்ம பொய் ஞானத்தை தான் நாடி போறோம். மெய் ஞானவானாகி இயேசு கிறிஸ்துவை நீங்க நாடி வரும்போது அந்த மெய் ஞானத்தை தர வல்லவராய் இருக்கிறார். நம்ம கேட்கணும், இந்த ஒரு மெய் ஞானத்தை எனக்கு தாங்கப்பா அப்படின்னு கேட்டாதான் கொடுப்பார்.
ஆமென்.
கேளுங்கள்,
தரப்படும்.
அவ்வளவுதான். நம்ம கேட்கறது இல்லை, வீணான காரியங்களை தான் கேட்கிறோம். என்ன கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு இருக்கு. அப்ப மெய் ஞானத்தை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க மற்ற காரியத்துல எல்லாத்துலயும் சரியா இருப்பீங்க. எங்க என்ன பேசணும், எங்க என்ன பேசக்கூடாதுன்ற அறிவையும் தேவன் என்ன பண்ணுவார், கொடுப்பார். இன்னொன்னு உங்க நம்ம வந்து எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 34:8.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவரில் நம்பிக்கையா இருக்க மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். சரி, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் வந்து கேடகமா மட்டும் இருக்க மாட்டாரு. கேடகமா இருந்து நம்மை எப்படி வைப்பாராம்? பாக்கியவானாய் வைப்பாராம். அனைத்து காரியத்திலும் பாக்கியவானாய் வைப்பார். அது எப்படி? மறுபடியும் வாசிங்க.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நம்ம வந்துட்டு அந்த ஒரு ருசியை கண்டதுனாலதான் இந்நாள் வரைக்கும் தேவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சாட்சியா இருக்கும். இருக்குமா இல்லையா?
ஆமென்.
அவர் நல்லவர் என்பதை ருசித்து அவரெல்லாம் கை காட்டி இந்த ஒரு தீமையான காரியத்தை செஞ்சாருன்னு சொல்லவே முடியாது.
ருசித்து
பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணரே. ஏன் சொல்றாங்க தெரியுமா? அவர்கிட்ட பாவமே இல்லை. அவரை பார்த்து உங்ககிட்ட பாவம் இருந்ததெல்லாம் சொல்லவே முடியாது. அவர் நல்லவர் என்பதை நம்ம என்ன பண்ணணுமா?
ருசித்து பார்க்கணும்.
ருசித்து பார்த்தால், கீழே வாசிங்க.
அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ருசித்து பாருங்கள்.
பாக்கியவான். அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து அவர் மேல மட்டும் நம்பிக்கையா இருந்தா கேடகாம மட்டும் இருக்க மாட்டாரு, நம்மை பாக்கியவான்களாய் மாற்றுவார். ஏன்னா அப்படிதான் வைப்பார். ஏன்னா வந்து வாக்குத்தத்தம் கொடுத்தவர்கள் யாரோ கிடையாது, தேவனே தந்தார்.
ஆமென்.
அப்படின்னா அவர் வந்து நடத்துவார். சூரியனை போன்ற கேடகமாய் இருந்து நம்மை பாக்கியவான்களாய் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். 32:8.
நான்
நான் உனக்கு நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
காட்டுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேல்
கண்ணை வைத்து
ஆலோசனை சொல்லுவேன். அவருடைய கண்கள் நம்மை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறதுனாலதான் ஒரு குறைவும் இன்றி நம்மை தேவன் பாதுகாத்து கொண்டே வருகிறார். மறுபடியும் வாசிங்க.
நான் உனக்கு போதித்து.
நான் உனக்கு போதித்து. யார் வந்து போதிக்கிறதா? ஐயா போதிக்கும் போது ஐயா கிடையாது, அவரை மறைத்து தேவன் போதிக்கிறார். எந்த ஊழியர் போதித்தாலும் அவங்க போதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கவே கூடாது. நீங்க யார் உங்களுக்கு போதிக்கிறதா? தேவன் உங்களுக்கு போதிக்கும் போது உங்களுக்கு அறியாததும் உங்களுக்கு எட்டாததும் உங்களுக்கு புரியாததுமான விஷயங்களை புரியும்படி தேவனே உங்களுக்கு சொல்லுவார், அனைத்து காரியங்களையும் விளக்குவார். மறுபடியும் வாசிங்க.
நான் உனக்கு போதித்து.
நான் உனக்கு போதித்து இந்த வழியில நட, இந்த வழியில நடக்காத அப்படின்னு சொல்லிட்டு தேவனே உங்களுக்கு போதித்து உங்களை நடத்துவார்.
நீ நடக்க வேண்டிய வழியை
நீங்க நடக்க மாட்டீங்க, அவர் உங்களை நடத்துவார். நீங்க நடந்தா கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அவர் உங்களை நடக்க வைப்பாரானால் நீங்க கீழே விழுந்தாலும் ஒரு சின்ன காயத்தோட தேவன் உங்களை பாதுகாத்து வழிநடத்துவார்.
ஆமென்.
ஜீவன் போகாதபடி இன்று வரை பாதுகாக்கிறார்னா தேவன் தான், அவர் மட்டும்தான்.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப மூச்சு இருக்க வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கை அவருக்காக மட்டுமே. கீழே வாசிங்க.
வழியை உனக்கு காட்டுவேன்.
காட்டுவேன்,
உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
ஆலோசனை சொல்லுவேன். உங்களுக்கு யாராவது ஒருத்தங்க ஆலோசனை சொல்றாங்கன்னா அதுல தேவனுடைய கிருபை, தேவனுடைய ஞானம், தேவனுடைய அறிவு இருக்கான்னு பார்க்கணும். சொந்தமா பேசுறாங்களா இல்ல தேவனுடைய ஞானத்துல பேசுறாங்களான்னு உங்களுக்கே புரிஞ்சு போயிடும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் என்ன வீணான வார்த்தைகளை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிடும். அப்ப தேவனுடைய ஞானத்துல பேசுறவங்க கிட்ட நேரம் போறது தெரியாது உங்களுக்கு. தேவன் பேசுவார். ஏன்னா உங்களுக்கான வழியை அவர் தான் ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அவர் தான் உங்களோட அந்த அந்த ஒரு வழியில உங்க தேவனே உங்களை வழிநடத்துவார். நான் நம்புறேன், நம்மளை இந்நாள் வரைக்கும் வந்துட்டு ஒரு அற்புதமான வழியில நடத்தி கொண்டு வராருன்னா அவர் ஆயத்தம் பண்ணி வச்சதுனால மட்டும்தான், நம்ம ஆயத்தம் பண்ணதுனால இல்லை. அவர் ஆயத்தம் பண்ணினதினால் அந்த வழியில நம்ம வந்து நடக்கிறோம். ஏன்னா அவரோட கண்கள் நம்மளை நோக்கி கொண்டே இருக்கிறது. எங்க போனாலும் அவர் தான் நம்மளை அற்புதமா பாதுகாக்கிறார். சரி, இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 40:4.
அகங்காரிகளையும் பொய்யையும் சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். நம்ம பாக்கியவானா இருப்போம். ஆனா மேல மேல சொல்ற விஷயத்தை கடைபிடித்தால் பாக்கியவானா இருப்போம். என்னென்ன விஷயம் வாசிங்க.
அகங்காரின்னா என்ன தெரியுமா? அந்த பெருமையான வார்த்தை பேசி நான் தான், என்னை அழிக்கவே முடியாதுன்னு யாரு சொல்றாங்களோ தேவன் கொஞ்ச நாள் விடுவார். அதுக்கப்புறம் அவர் ஒரே ஒரு அடிதான் அடிப்பார். அதால அந்த ஒரு அடியை அவங்களால தாங்க முடியாது. நான் தான் யார் யார் சொல்றாங்களோ அவர்கள் எல்லாம் தேவன் வந்து அழிக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா அவரோட கோபத்தை யாராலையும் தாங்க முடியாது. மறுபடியும் வாசிங்க.
அகங்காரிகளையும்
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 பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல்,
சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல். நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பாக்கியவானா இருக்கணும்னா அந்த ஒரு அகங்காரிகளை நம்ம என்ன பண்ணக்கூடாது? பின்பற்றக்கூடாது.
பொய்யை சார்ந்திருக்கிறவங்க
பொய்ய சார்ந்து இருக்கிறவங்க கிட்ட நம்ம சார்ந்து இருக்க கூடாது. அவ்வாறு இருப்போமானால் நம்ம எப்படி இருப்போம்? பாக்கியவான்களாக இருப்போம். புரியுதுங்களா? ஏன் சொல்றேன்னா, அதாவது உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருப்பார்.
பிரேயர்.
அப்படி இருந்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு, நம்மை பாக்கியவான்களாய் வைப்பார்.
ஆமா ஆமா.
எப்படிப்பட்ட பாக்கியவான்கள்? சாதாரண பாக்கியவான்கள் இல்லை, அவருடைய பிள்ளை என்கிற இந்த ஒரு பாக்கியத்தை இப்ப வந்து பெற்றவர்களாய் நம்மை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இன்னும் ஒரே ஒரு காரியத்தை நம்ம வந்து பார்த்துட்டு முடிக்கலாம். அந்த நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 8. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 8.
அவர் நியாயத்தின் நெறிகளை
அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து.
தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார்.
மூணாவது பாயிண்ட் எழுதிக்கங்க. பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். யாரை காப்பாற்றுறாரா?
பரிசுத்தவான்கள்.
இந்த பரிசுத்தவான்கள், உத்தமர்கள் அப்படிலான்றது நமக்கு வேணா அது வந்து வார்த்தைகளா இருக்கலாம். தேவனுக்கு ஒன்றே ஒன்றுதான், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள். மறுபடியும் ஒரு தடவை வாசிங்க.
அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து
நியாயத்தின் நெறிகளை தற்காத்து
தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார்.
தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார்.
காப்பாற்றுகிறார்.
9 வாசிங்க.
அப்போது நீதியையும்
அப்பொழுது
நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும்
நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்வாய்.
அறிந்து கொள்வாய். அப்போ நீங்க தேவனுக்கு பிரியமான ஒரு பரிசுத்தவான்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய பாதையை தேவன் காப்பாற்றுவார். அப்படி காப்பாற்றினார்னா நீங்க வந்து ஒரு சில விஷயத்தை அறிஞ்சு கொள்ளணும். என்னென்ன அறிஞ்சு கொள்ளணும் வாசிங்க.
நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும்
நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்வாய்.
அறிந்து கொள்வாய்.
நீதி, நியாயம், நிதானம் இந்த மூன்றையும்
நிதானம், நல்வழி, நல்வழிகள்.
கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தால் நீங்கள் பரிசுத்தமா இருப்பீங்க.
பரிசுத்தவான்களோட பாதையை தேவன் காப்பாற்றுவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
புரியுதுங்களா? என்ன நீதி? தேவன் நமக்காக வந்தார், நமக்காக பாடுபட்டார், நீதியாய் இருந்தார், நீதியாய் இருந்து நீதியாய் உயிர்த்தெழுந்தார். அந்த நீதியை புரிஞ்சு கொண்டீங்கன்னா நீங்க எப்படி இருப்பீங்களா? நிதானமா இருப்பீங்க. ஏன்னா அவர் எப்படி இருந்தாரு? நிதானமா இருந்தார். யாரு கேள்வி கேட்டாலும் அர்ஜென்ட்டா ரிப்ளை கொடுக்கணும்லாம் கொடுக்க மாட்டார், நிதானமா கொடுப்பார். உங்கள் பாவம் இல்லாதவன் முதல் கல்லை எடுத்து எறியுங்கள், மோசேயோட நியாயப்பிரமாணமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிதானமா தான் சொல்லுவார். நம்ம நீதியா இருப்போம், நியாயமா இருப்போம், நிதானமா இருப்போம். ஏன் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டங்கள்? நிதானமா இருங்க, உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதாவது பரிசுத்தவான்களோட பாதையை தேவன் காப்பாற்றுகிறார் அப்படின்றது சும்மா எழுதப்படலை, அவர் கொடுத்த வாக்கு. நம்ம இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளணும், நீதி அறிஞ்சு கொள்ளணும், நியாயத்தை அறிஞ்சு கொள்ளணும், நிதானமா இருக்கணும். யாருக்குள்ள இருக்கணும்? தேவனுக்குள்ள இருக்கணும். அவ்வாறு இருந்தால் பரிசுத்தவான்களின் பாதையை தேவன் காப்பாற்றுவார்.
காப்பாற்றுவார்.
இன்னொன்னு கூட வாசிங்க, 2ஆம் அதிகாரத்துல 20, 21.
ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து
நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து
நீதிமான்களின் பாதைகளை காத்துக் கொள்வாயாக.
நீதிமான்களின் பாதைகளை காத்து கொள்வாயாக. அப்போ நீதிமான்களின் பாதையை காத்து கொள்வாயாகனா என்ன அர்த்தம்? தேவன் நடந்த பாதையை நீங்க நோக்கி பார்த்து அவர் எவ்வாறு நடந்தாரோ அந்தபடி நம்மளும் நடக்கணும். அவர் தான் நீதிமான். அவர் மட்டும் தான் நீ வந்து நீதிமான். அவர் நீதிமானா இருக்கிறதுனால நாமும் நீதிமானா இருக்கணும், பரிசுத்தவான்களா இருக்கணும். அவருடைய வழியில தான் நாமும் நடக்கணும். நம்ம வழியில் நடக்கக்கூடாது, நம்ம ஒரு வழியை உண்டு பண்ணி நடக்கக்கூடாது. அவர் எந்த பாதையை நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்காரோ அந்த பாதையில் தேவன் எப்படி நடந்தாரோ அவ்வாறு நடப்போமானால் நம்முடைய பாதையை பாதுகாத்து காப்பாற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். மறுபடியும் வாசிங்க, 20 வாசிங்க.
ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதையிலே காத்துக் கொள்வாயாக.
காத்து கொள்வாயாக.
செம்மையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள்.
செவ்வையானவர்கள்
பூமியில் வாசம் பண்ணுவார்கள்.
பூமியிலே வாசம் பண்ணுவார்கள்,
உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள்.
தங்கியிருப்பார்கள். இந்த இடத்துல நம்ம வந்து பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், செவ்வையானவர்கள், உத்தமர்கள்னு சொல்லிட்டு வேற வேற பெயர்கள் இருக்கு.
உத்தமர்.
ஆனா தேவன் அப்படிலாம் பார்க்க மாட்டாரு. என்னுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி வாழ்ந்து கீழ்ப்படிந்து நான் வந்து நடக்கிறவங்க எல்லாருமே என்னோட பிள்ளைகள், அவ்வளவுதான். நீதிமான் பரிசுத்தமான் அப்படின்றது ஒரு இதுதான், பெயர் தான். எப்படி ஆண்டவரை இயேசு கிறிஸ்துக்கு தேவன், பிதா, எல்ஷடாய் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு நாமங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி வந்துட்டு பரிசுத்தவான், செவ்வையானவன், நீதிமான், உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு இருக்கலாம். ஆனா அவருக்கு முன்பாக நம்ம வந்து பிரியமா இருக்குமா அப்படின்றதுதான் ஒரு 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 முக்கியமான விஷயம். 21 வாசிங்க.
செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள்.
செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள்.
உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள்.
தங்கி இருப்பார்கள். அப்ப தேவனுக்குள்ள நம்ம எப்படி இருக்கணுமா? தங்கி இருக்கணுமா? அவர் நம்மளுடைய இருதயத்துல இருக்காரா இல்லையா?
ஆமென். அல்லேலூயா.
நாமும் அவரோடு தங்கி இருக்கணும், அவரும் நம்மளுடைய இருதயத்தில் தங்கி இருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். இதை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஞானம்னா என்ன, அறிவுனா என்ன, புத்தினா என்னன்னு சொல்லிட்டு அறிஞ்சிருவீங்க. நம்ம என்னென்ன பார்த்தோம்? அதாவது ஞானம் நம் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு நம் ஆத்மாவுக்கு இன்பமாய் இருக்கும்.
அறிவு வாசம் இன்பமாய்.
அது எப்படி இன்பமாய் இருக்கும் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் இருதயத்தில் வந்தால் அந்த ஞானம் நம்மை ஆட்கொள்ளும். ஏன்னா அந்த ஞானவானே இருக்காருல்ல. ஆறாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல நம்ம வந்து பார்த்தோம்ல, கர்த்தர் ஞானத்தை தருகிறார்.
ஆமென். அவர் வாயிலிருந்து அறிவும்
வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும்.
அப்ப அந்த ஞானத்தை யார் தருதுதான்? தேவன் தரார். என்ன, நானே வரம்பா உங்களுடைய இருதயத்துல அப்படின்றது தான் ஞானம். அவர் வந்து விட்டால் எங்க என்ன பேசணும்னு சொல்லிட்டு நமக்கு புரிய வைப்பார். அவருடைய வாயிலிருந்து
அறிவு
அறிவு புத்தியும் வரும்.
அறிவும் புத்தியும் வரும். அப்ப என்ன பார்த்தோம்? எது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? எது நம்மை காப்பாற்றும், எது நம்மை பாதுகாக்கும் சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். எது நம்மை வந்து காப்பாற்றுமா?
நல்ல
நல்யோசனை நம்மை காப்பாற்றும், புத்தி நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
புத்தி உன்னை
ரெண்டாவது என்ன பார்த்தோம் அப்படின்னா, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் எப்படி இருப்பாரா? கேடகமாய் இருப்பார்.
கேடகமாய்.
சாதாரண கேடகம் கிடையாது, சூரியனை போன்ற கேடகம்.
சூரியன்
அவர் கேடகமாய் இருந்து நம்ம அப்படியே சும்மா விட மாட்டார். எப்படி வைப்பாரா? பாக்கியவான்களாய் வைப்பார், அற்புதமாய் நடத்துவார். இன்னொன்னு பார்த்தோம், என்ன பார்த்தோம்? இப்ப பார்த்தோமே, பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுவார்.
உன் பாதையை காப்பாற்றுவார்.
அவருக்குள் நடந்தால், அவர் நம்மளுடைய இருதயத்தில் தங்கியிருந்தால் பரிசுத்தவான்களின் பாதையை அவர் காப்பாற்றுவார். கண்களை மூடலாம். அன்பின் பிதாவே,